ஹலோ வணக்கம், welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம டைட்டில் தம்ப்நெயில இதெல்லாம் பார்த்த மாதிரி, அதாவது ஒரு ஐடி கம்பெனிக்கு நீங்க ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பிளஸ் டூ முடிச்சுட்டு என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம், முக்கியமா என்ன டிகிரி எடுத்தோம் அப்படின்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். நம்ம வந்து இன்ஜினியரிங் தான் படிக்கணுமா இல்ல வேற ஏதாவது டிகிரி வந்து சூஸ் பண்ணலாமா? அப்படி வேற ஏதாவது டிகிரி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான டிமாண்ட்லாம் இருக்கு, ஹையர் ஸ்டடிஸ் எப்படி சூஸ் பண்ணோம் அப்படின்னா ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா ஐடி கம்பெனிக்கு போகணும் அப்படின்னா என்ன டிகிரி படிக்கலாம், பிளஸ் என்ன மாதிரியான ஸ்கில்லாம் டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க. ஒரு பிளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டு இல்ல இப்ப ஸ்கூல் படிக்கும் போதே கூட ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் ஆசை இருக்கும், நம்ம ஐடி கம்பெனிக்கு தான் போகணும் அப்படின்னு. சோ அவங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு ரூட் மேப் இந்த மாதிரிலாம் நீங்க வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ரூட் மேப் மாதிரி இந்த வீடியோ கண்டிப்பா வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்ல, சப்போஸ் பேரண்ட்ஸ் கூட அந்த மாதிரி ஆசை இருக்கும், தாம் பசங்க ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணணும் இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கும். சோ அவங்களுக்கு என்னென்ன கோர்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம், என்ன மாதிரியான ஸ்கில்லா டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன். இப்ப இன்ஜினியரிங் அப்படின்னா அதுல நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு, அதுல என்ன மாதிரியான ஸ்ட்ரீம்லாம் எடுக்கலாம், இல்ல எந்த இன்ஜினியரிங் எடுத்தவங்களுக்கு வேணாலும் ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்குமா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சோ ஃபர்ஸ்ட் வந்து இன்ஜினியரிங் பத்தி பார்த்தலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வேற என்ன டிகிரி எடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்ஜினியரிங் பொறுத்தவரையும் இன்ஜினியரிங்ல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தோம் அப்படின்னா சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு IT கம்பெனிக்கு ஜாப் போக முடியும் அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறாங்க. நீங்க வந்து இன்ஜினியரிங் சூஸ் பண்றீங்க அப்படின்னா சிஎஸ்சி ஐடி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தா உங்களுக்கு இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக் தான் சிலபஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணிருப்பாங்க. சிஎஸ்சி ஐடி இல்ல இப்ப ரீசெண்ட் டேஸ்ல artificial intelligence and data science அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரீம் இருக்கு. சோ இந்த மூணு ஸ்ட்ரீம் எடுத்தீங்க அப்படின்னா இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு. பட் அந்த ஸ்ட்ரீம்லாம் வந்து பார்த்தா டாப் லெவல் காலேஜ்ல தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து IoT, cloud computing, big data இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. Computer science and business system இந்த மாதிரியான ஸ்ட்ரீம் கூட அவைலபிளா இருக்கு. பட் இதெல்லாம் வந்து பார்த்தா கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ்ல தான் இருக்கும் உங்களுக்கு. இப்ப நீங்க தமிழ்நாடு பேஸ் பண்ண ஒரு காலேஜ் சூஸ் பண்றீங்க அப்படின்னா சிஎஸ்சி சூஸ் பண்ணிக்கலாம், ஐடி சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்ப ரீசெண்ட் டேஸ்ல artificial intelligence and data science அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரீம் இருக்கு, அந்த மாதிரி கூட வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இந்த artificial intelligence and data science அப்படிங்கிற ஸ்ட்ரீம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சிஎஸ்சி இல்லைன்னா ஐடியோட சிலபஸ் எடுத்து பாத்தீங்க அப்படின்னாவே தெரியும், அதுல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பர் இருக்கு. சோ அந்த பேப்பருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொண்டு வந்த கோர்ஸ் தான் artificial intelligence and data science அப்படிம்பாங்க. நிறைய காலேஜ்ல இப்ப தமிழ்நாட்டுல கூட இந்த மாதிரியான கோர்ஸ் இருக்கு உங்களுக்கு. சோ நீங்க சாஃப்ட்வேர் கம்பெனி தான் போகணும், IT company தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மூணு ஸ்ட்ரீம்ல ஒண்ணு வந்து எடுத்துக்கோங்க, பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு சிலபஸ் வைஸா வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டருக்கு, கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனுக்கு, அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் டெக்னாலஜிக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்திருப்பாங்க. உங்களுக்கு சிலபஸ்ல என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தா டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னா என்னது, அது மட்டும் இல்லாம வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்னா என்னது, ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா என்னது, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா அந்த ரீசெண்ட் டெக்னாலஜி இருக்கு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஐஓடி பத்தி, கிளவுட் கம்ப்யூட்டிங் பத்தி, நெட்வொர்க்கிங் பத்தி, பிக் டேட்டா பத்தி, டேட்டா சயின்ஸ் பத்தி, இந்த மாதிரியான டாபிக்லாம் சிலபஸ்ல கவர் பண்ணிருப்பாங்க.
அது மட்டும் இல்லாம இன்ஜினியரிங் பொறுத்தவரையும் தியரிக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு பிராக்டிகலுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க சிஎஸ்சி ஐடி அப்படின்னா artificial intelligence and data science எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஐடி கம்பெனில சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்காக இன்ஜினியரிங்ல மத்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதுலாம் இல்ல. இப்ப வந்து பார்த்தா டெக்னாலஜி தொடர்ந்து நல்ல ஒரு குரோத்ல இருக்கு. அதனால வந்து பார்த்தா இப்போ ஒரு காலேஜ் அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த காலேஜுக்கு வந்து பார்த்தா ஒரு கம்பெனி வந்து கேம்பஸ் இன்டர்வியூக்காக போறாங்க அப்படின்னா அவங்க வந்து சிஎஸ்சி ஸோ இசி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தா ஐடி கம்பெனிக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குறாங்க. இதுக்காக இசியோட சிலபஸ்ல கம்ப்யூட்டர் ரெலவெண்டா வருமா, எங்களுக்கு இசி முடிச்சுட்டு IT company job போனா ஈஸியா இருக்குமா, அந்த மாதிரி கூட ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கறாங்க. உங்களுக்கு ஈஸியோட சிலபஸை நீங்க ஜஸ்ட் வந்து செக் பண்ணுங்க அப்படின்னாவே தெரியும் உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்டா மேக்ஸிமம் ஒரு 2 பேப்பர் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், முக்கியமா இந்த மைக்ரோ ப்ராசஸர் பத்தி, மைக்ரோ கண்ட்ரோலர் பத்தி, கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி பத்தி, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி, இந்த மாதிரியான full and full electronics plus communication தான் சிலபஸ்ல வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. பட் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க IT company. உங்களுக்கு சிலபஸ் வைஸா அவ்வளவு ஒன்றும் கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக் வராது. இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ஈஸி முடிச்சுட்டு நீங்க ட்ரை பண்ணலாம், கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இசின்னு மட்டும் இல்ல, மெக்கானிக்கல் முடிச்சவங்களுக்கு, சிவில் முடிச்சவங்களுக்கு, ட்ரிபிள் இ முடிச்சவங்களுக்கு, இந்த மாதிரி எல்லா ஸ்ட்ரீமுக்குமே இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு ஐடி கம்பெனில ஜாப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து சிலபஸ் வைஸா டிஃபரெண்டா தான் இருக்கும். அந்த 4 இயர்ஸ் படிச்சதுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நீங்க IT கம்பெனில அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் என்ன அப்படின்னு பார்த்தா அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கோட சிலபஸ் ஃபுல்லா வந்து பார்த்தா மிஷின்ஸ் பத்தி, ஆட்டோமேஷன் பத்தி, ரோபோட்டிக்ஸ் பத்தி, இந்த மாதிரியான டாபிக் தான் சிலபஸ்ல கவர் பண்ணிருப்பாங்க. நீங்க சடனா ஒரு ஐடி கம்பெனிக்கு போறப்ப அங்க ப்ரோக்ராமிங் பத்தி இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரிலவெண்டான டாபிக் வர்றதுனால கண்டிப்பா அந்த ஒர்க் நேச்சரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் உங்களுக்கு. ஏற்கனவே கம்ப்யூட்டர் பத்தி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அது ரெலவெண்டா ஏதாவது சர்டிபிகேட், டிப்ளமோ, பிஜி டிப்ளமோ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும், நீங்க போய்க்கலாம். மத்தபடி நீங்க சடனா கம்ப்யூட்டர் பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு நீங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கோ இல்ல மத்த ஸ்ட்ரீமோ முடிச்சுட்டு நீங்க ஒரு IT company, software கம்பெனிக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒர்க் நேச்சரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் உங்களுக்கு. பட் நல்ல ஒரு சேலரி வந்து தர்றாங்க, டெக்னாலஜி ஒரு நல்ல குரோத்ல இருக்கனால. பட் எப்பயுமே அப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. பட் இன்ஜினியரிங்ல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு வேணாலும் ஐடி கம்பெனில ஜாப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சப்போஸ் ஐடி கம்பெனில எங்களுக்கு தொடர்ந்து வந்து ஜாப் வேணும், அதாவது IT company வந்து கொஞ்சம் வந்து டெக்னாலஜி குறைஞ்சிருச்சு அப்படின்னாலும் ஜாப்லெஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு. சோ ஒருவேளை உங்களுக்கு வந்து ஜாப் எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க டெக்னாலஜில முடிஞ்ச அளவுக்கு அப்டேட்டடா இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல கம்பெனில நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா வந்து பார்த்தோம் ஸோ வந்து பார்த்தோம்னா நீங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நீங்க IT company போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பெஸ்ட் ஸ்ட்ரீம் அப்படின்னா சிஎஸ்சி ஐடி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஸ்ட்ரீமா இருக்கும். இல்ல நீங்க மத்த ஸ்ட்ரீம் எடுத்துட்டு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி மத்த ஸ்ட்ரீம் எடுத்துட்டு ஐடி கம்பெனிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்க கம்ப்யூட்டர் பத்தி ஒரு நல்ல நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ப்ரோக்ராமிங் நிறைய ப்ரோக்ராமிங் இருக்கு, ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங்ல வந்து பார்த்தா உங்க நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. சோ இந்த மாதிரி கம்ப்யூட்டர் பத்தி ஒரு நல்ல நாலேஜ் இருக்கு அப்படின்னா ஐடி கம்பெனில நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இதை விட முக்கியமா வந்து உங்களுக்கு தேவைப்படுற ஒரு ஸ்கில் அப்படின்னு எடுத்தா கம்யூனிகேஷன் ஸ்கில் உங்களுக்கு. ஏன்னா ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ அப்படின்னு நீங்க அட்டன் பண்றப்ப கண்டிப்பா ஆப்டிடியூட் ரவுண்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஜிடி அப்படிங்கிற ரவுண்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம டெக்னிக்கல் பிளஸ் பர்சனல் இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு. சோ இது எல்லாத்துலயுமே வந்து பார்த்தோம்னா முக்கியமா அவங்க செக் பண்றது கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்கு, இங்கிலீஷ் எப்படி ஃப்ளூயண்டா பேசுறீங்க அப்படிங்கறத பார்ப்பாங்க. நீங்க டெக்னிக்கலா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தும் கம்யூனிகேஷன் ஸ்கில் இல்ல, அவங்க பேசுறதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு உங்களால இங்கிலீஷ் பேச முடியல அப்படின்னா கண்டிப்பா ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேக்குறாங்க, இப்ப ஐடி கம்பெனிக்கு போகணும் அப்படின்னா இன்ஜினியரிங்ல எவ்வளவு பெர்சன்டேஜ் வச்சிருக்கணும் அந்த மாதிரி கூட கேக்குறாங்க. மோஸ்ட்லி எந்த ஒரு கம்பெனியுமே நீ 90 அபோவ் வச்சிருக்கணும், 95 அபோவ் வச்சிருக்கணும், இல்ல காலேஜ் டாப்பரா இருக்கணும், யூனிவர்சிட்டி டாப்பரா இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு ஐடி கம்பெனியுமே வந்து மென்ஷன் பண்ணி கேட்கறது இல்ல. அவங்க கேட்கறது மேக்சிமம் வந்து ஒரு 60%க்கு மேல வச்சிருக்கணும், அரியர் இல்லாம இருக்கணும் அப்படின்னு நிறைய கம்பெனி கேட்கறாங்க. ஒரு சில கம்பெனி வந்து பார்த்தா அரியர் இருந்தாலும் 2 அரியர் இருக்கலாம் அந்த மாதிரியான ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு. சோ அதனால காலேஜ் பெர்சன்டேஜுக்கும் ஜாபுக்கும் எந்த சம்பந்தமே இல்ல. நீங்க எவ்வளவு ஸ்கில்ல இருக்கீங்க, முக்கியமா IT company போகணும் அப்படின்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ல டெவலப் பண்ணிக்கோங்க, டெக்னிக்கலா உங்க நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ப்ரோக்ராமிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா அது ரெலவெண்டா உங்க நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. முன்னால ஒரு சென்டர் போனாதான் இந்த மாதிரியான சர்டிபிகேட், டிப்ளமோ, பிஜி டிப்ளமோலாம் படிக்க முடியும். பட் இப்பெல்லாம் அப்படிலாம் இல்ல, ஆன்லைன்ல எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஓனா கூட வந்து நீங்க நிறைய மெட்டீரியல்ஸ் அவைலபிளா இருக்கு, அந்த மாதிரி எடுத்து கூட நீங்க ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல அப்படின்னா நிறைய யூடியூப் சேனல்ஸ் கூட அவைலபிளா இருக்கு, அதை பார்த்து கூட உங்க நாலேஜ் வந்து நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்ஜினியரிங் எடுத்தவங்களுக்கு, எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு வேணாலும் ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஸ்கில் பேஸ்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்ப இன்ஜினியரிங் இல்லாம வேற ஏதாவது கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்குமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. நீங்க பிஎஸ்சி சூஸ் பண்ணிக்கலாம், இல்ல நீங்க வந்து பார்த்தோம்னா பிசிஏ கூட வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இப்ப இன்ஜினியரிங் இல்லாம வேற ஏதாவது ஸ்ட்ரீம் எடுத்து கோர்ஸ் எடுத்து நீங்க ஐடி கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்டா சூஸ் பண்ணிக்கோங்க, அப்படின்னா பிசிஏ வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்காக மத்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு, மத்த கோர்ஸ் எடுத்தவங்களுக்கு ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. இவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்க கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக் தான் சிலபஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணிருப்பாங்க. இந்த பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கும் பிஇ பிடெக்ல வர கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்க்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. உங்களுக்கு பிஎஸ்சி பொறுத்தவரை ஜஸ்ட் வந்து சிலபஸ் பொறுத்தவரை சயின்ஸ் ரெலவெண்டான டாபிக் தான் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்திருப்பாங்க. இதுவே இன்ஜினியரிங் சூஸ் பண்றீங்க அப்படின்னா ரிசர்ச், டெக்னாலஜி பிளஸ் சயின்ஸ் எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்திருப்பாங்க உங்களுக்கு. So BSc computer science, BSc information technology இல்ல பிசிஏ இந்த கோர்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா அடுத்து ஹையர் ஸ்டடீஸ்ல ஜஸ்ட் நீங்க பிஎஸ்சியோ பிசிஏவோ கம்ப்ளீட் பண்றதை விட அடுத்து ஹையர் ஸ்டடீஸ்ல பிஜில வந்து பார்த்தா எம்எஸ்சி அப்படின்னா எம்சிஏ இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிஇ பிடெக்ல இன்ஜினியரிங்ல அதாவது ஈக்குவலா ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க பிஎஸ்சி கம்ப்யூட்டர் லெவன்ட்டா சூஸ் பண்ணிக்கோங்க, அல்லது பிசிஏ சூஸ் பண்ணிக்கோங்க. ஹையர் ஸ்டடீஸ்ல பிஜில வந்து பார்த்தா ஒண்ணு எம்சிஏ அப்படின்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் லெவன்ட்டா கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த எம்எஸ்சில எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் சூஸ் பண்ணலாம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ஐஓடி இருக்கு, கிளவுட் கம்ப்யூட்டிங் இருக்கு, டேட்டா சயின்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு அடுத்த ஆப்ஷனா வந்து பார்த்தா இன்ஜினியரிங் இல்ல அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்டா சூஸ் பண்ணிக்கோங்க.
அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தா பிசிஏ வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பிசிஏ பிளஸ் எம்சிஏ முடிச்சிட்டீங்க அப்படின்னா பிஇ பிடெக்ல இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு, முக்கியமா சிஎஸ்சி ஐடி முடிச்சவங்களுக்கு ஈக்குவலா IT company job கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அடுத்த ஆப்ஷன் என்ன? இப்போ நம்ம பிஎஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்டாவும் எடுக்கலாம், பிசிஏவும் எடுக்கலாம். வேற ஏதாவது கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு பிஎஸ்சில வந்து பார்த்தோம்னா நீங்க ஒரு பிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ மேக்ஸோ கம்ப்ளீட் பண்ணிக்கீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பிஎஸ்சி ஸ்ட்ரீம் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பிஜி ஆப்ஷன்ல எம்சிஏ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எம்சிஏக்கான பேசிக் எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா பிளஸ் ஒன் பிளஸ் நீங்க எடுத்த குரூப்ல மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான். அப்படி இல்லைன்னா யூஜில நீங்க படிச்ச கோர்ஸ்ல மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான். கண்டிப்பா பிஎஸ்சி பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ்ல மேக்ஸ் ரெலவெண்டா ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு. சப்போஸ் நீங்க எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் எடுத்திருந்தாலும் கண்டிப்பா வந்து மேக்ஸ் ரெலவெண்டா ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு. ஸோ அதனால கண்டிப்பா எம்சிஏக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எம்சிஏ ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்ல எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்டா கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்டா இல்ல எம்சிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ அடுத்த ஆப்ஷன், இப்போ வந்து பிஎஸ்சி முடிஞ்சு பிசிஏவும் முடிஞ்சு இப்போ மத்த கோர்ஸ் எடுத்தவங்களுக்கு பிகாம், பிபிஏ, பிஏ இந்த மாதிரி எடுத்தவங்களுக்கு ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்குமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா நீங்க பிளஸ் ஒன் பிளஸ்ல எடுத்த குரூப்ல வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பரா இருக்கணும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க பிஏல படிப்பீங்க இல்ல பிகாம்ல படிக்கிறதுல, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தா பிபிஏல மேக்ஸ் வந்து ஒரு பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் பிபிஏல பிகாம்ல மேக்ஸ் ரெலவெண்டான பேப்பர் வராது, அக்கௌண்ட்ஸ் ரெலவெண்டான பேப்பர் தான் வரும் உங்களுக்கு. சப்போஸ் பிஏ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரெலவெண்டாலும் படிச்சிருக்கீங்க அப்படின்னா எம்சிஏக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி எம்சிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு IT company, software கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. பார்த்தா பிஏ எடுத்தவங்க, பிகாம் எடுத்தவங்க, அது மட்டும் இல்லாம பிபிஏ, பிசிஏ, பிஎஸ்சி, இன்ஜினியரிங் எல்லாமே வந்து பார்த்தா ஐடி கம்பெனில ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு டைரக்டா வந்து ஜாப் வந்து கிடைக்கும். பட் பிஎஸ்சி, பிகாம், பிபிஏ, PCA இந்த மாதிரிலாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பிஜி, அந்த பிஜியும் கம்ப்யூட்டர் ரெலவெண்டா முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்க ஸ்கில் பேஸ்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக நீங்க ஒரு எம்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணவனே, எம்சிஏ கம்ப்ளீட் பண்ணுவே டைரக்டா ஒரு ஐடி கம்பெனில கூப்பிட்டு ஜாப் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதா இல்ல. உங்க ஸ்கில் வந்து கண்டிப்பா பார்ப்பாங்க. ஸ்கில் பொறுத்தவரை முக்கியமா கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்கு, டெக்னிக்கலா எவ்வளவு வந்து நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஒரு சில இடத்துல ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்ல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதுக்காக உங்களுக்கு எல்லா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜும் தெரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. ஓரளவு பேசிக்ஸ் கம்ப்யூட்டர் ரெலவெண்டான ஃபீல்ட் அப்டேட்டடா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. சோ எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல மட்டும்தான் இருக்கு. நீங்க வேணா சீக்கிரம் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்க நாலேஜ் வந்து பார்த்தோம்னா நிறைய சர்டிபிகேட் கோர்ஸ் இருக்கு, பிஜி டிப்ளமோ இருக்கு, டிப்ளமோ இருக்கு, இப்பெல்லாம் ஆன்லைன்ல கூட அவைலபிளா இருக்கு. சோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஃபீல்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த மாதிரியான கோர்ஸ் சூஸ் பண்ணி நீங்க வந்து அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த சர்டிபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. சோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இல்ல பிஜி கம்ப்ளீட் பண்ணிட்டோம் IT company job போகணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன ஐடியாவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for.